எல்லாருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம Lowbudget property channel சார்பாக எல்லாருக்கும் இனிய புத்தாண்டு வாழ்த்துக்களை நான் தெரிவிச்சுக்கிறேன். இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு சூப்பரான அதுவும் கம்மியான பட்ஜெட்டில் ஏ டு இசட் அம்யூனிட்டிஸோட இமிடியேட்டாக வீடு கட்டுற மாதிரி ஒரு லோ பட்ஜெட் ஃபார்ம்லேண்டை பற்றி தாங்க இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ நிறைய கஸ்டமர்ஸ் வந்து எனக்கு கால் பண்ணி உங்களோட ரெக்குயர்மெண்ட் வந்து சொல்லியிருந்தீங்க. எந்த மாதிரி அப்படின்னா, உங்களுக்கு வந்து தார் ரோடு வேணும், so solar street light, so water facilities, இதெல்லாம் விட உங்களுக்கு கம்மியான பட்ஜெட்லேயும் வேணும் அப்படின்ற மாதிரி வந்து கேட்டிருந்தீங்க. உங்களுக்காக ஒரு சூப்பரான ஃபார்ம்லேண்டை தான் இப்போ நான் உங்களுக்கு வந்து சேலுக்கு கொண்டு வந்திருக்கேன். ஸோ நம்ம இப்போ இந்த ஃபார்ம் வந்து எங்கே இருக்குது அப்படின்னா, நம்ம அன்னூரில் தாங்க லொக்கேட் ஆகிருக்கு. எக்ஸாக்டாக சொல்லணும் அப்படின்னா, பசூர் டு அவினாசி போகிற ரோட்டில் மேலே திருப்பதின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ஒரு ஃபேமஸான பெருமாள் கோயில் ஒன்று இருக்குது. அதுக்கு பக்கத்தில் தாங்க நம்ம ஃபார்ம் வந்து லொக்கேட் ஆகிருக்கு. இது பியூர் ஆன் ரோடு பேஸ்டு ப்ராப்பர்ட்டிங்க.
இது டோட்டலாக ஃபுல்லி கேட்டட் கம்யூனிட்டி ப்ராப்பர்ட்டிங்க. மொத்தமாக வந்து இருபத்தி ஒரு ஏக்கர் இருக்குங்க. நாம் இதில் ஐம்பத்தெட்டு பிளாட்டாக உள்ளே பிரிச்சிருக்கோம். ஒரு ஒரு பிளாட் சைஸும் மினிமம் இருபத்தஞ்சி சென்ட்டாக நம்ம பிரிச்சிருக்கோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்துட்டு என்னென்ன அம்யூனிட்டிஸ் உள்ளே பண்ணியிருக்கோன்றது நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் உங்களுக்கு ப்ரைஸ் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு பெரிய என்ட்ரன்ஸ் ஆர்ச் கேட் உள்ளே கொடுத்துருக்கோம். எல்லா சைட்டுக்குமே ஆக்சஸ் ஆகிற மாதிரி முப்பத்தி மூணு அடிக்கு தார் ரோடு உள்ள போட்டிருக்கோம். Solar street light, water facilities water facilities வந்து பார்த்திங்கன்னா நாலு காமன் போர் உள்ளே கொடுத்துருக்கோம். ரெண்டரை லட்சம் லிட்டரு கெப்பாசிட்டி அளவு ஒரு பெரிய கிணறு உள்ளே ஒன்று கொடுத்துருக்கோம். தண்ணிக்கு வந்து இங்கே பஞ்சமே கிடையாதுங்க. எல்லா பிளாட்ஸ்லேயுமே பதினெட்டுலேருந்து இருபது பழமரங்கள் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஈல்டு தரக்கூடிய பழமரங்கள் வந்து உள்ளே கொடுத்துருக்கோம். உங்களுக்கு வந்து children's park area, twenty four into seven security சர்வீஸும் நம்ம உள்ளே கொடுத்துருக்கோம். இவ்வளோ அம்யூனிட்டிஸ் உள்ள நம்ம ஃபார்ம் லேண்டில் ஒரு சென்ட்டோட ரேட்டு வெறும் ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் மட்டும்தாங்க. ஸோ நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே ஒரு டிடிசிபி ரெரா அப்ரூவ் லேஅவுட்டில் இருக்கக்கூடிய ஏ டு இசட் அம்யூனிட்டிஸில் நம்ம ஃபார்ம் லேண்டில் இப்போ இங்கே கொடுத்துருக்கோம். ஸோ கண்டிப்பாக நம்ம ஃபார்மில் வந்து நேரில் வந்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு வந்துட்டு பிடிக்கும். இன்னும் நம்ம சைட்டோட டீட்டெயில்ஸ் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற என்னுடைய நம்பருக்கு வந்துட்டு கால் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அப்படியே நம்ம Lowbudget property சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.